அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அமலா, தமிழ் ஆசிரியை, சென்ட் ஜேம்ஸ் கல்விக்கூடம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. வீடாக இருந்தாலும் சரி, வீதியாக இருந்தாலும் சரி, அங்கு சுற்றுப்புற தூய்மை மிக முக்கியம். சுற்றுப்புறம் தூய்மையாக இருந்தால்தான் சுகாதாரம் நன்றாக அமையும். நமது முன்னோர்கள் சுத்தம் சுகம் தரும், கூழானாலும் குளித்து குடி, கந்தலானாலும் கசக்கி கட்டு என்று பழமொழிகள் மூலம் தூய்மையை வலியுறுத்துகின்றன. ஒரு மனிதனுக்கு உடல் மற்றும் உள்ள தூய்மை மிக அவசியம் என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். புற தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும். மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மையும் உண்மையும் வேண்டும். இதுவே இப்பாடலின் பொருள். இன்று இயற்கையையும் சுற்றுச்சூழலையும் பாதிக்கும் பல்வேறு காரணிகளில் பிளாஸ்டிக் எனப்படும் நெகிழி முக்கிய பங்கு வகிக்கிறது. உலகையே அச்சுறுத்தும் பிரச்சனையாக இது உருவெடுத்து வருகிறது. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக கண்ணை கவரும் பிளாஸ்டிக் பொருட்களின் ஆதிக்கத்தில் மூழ்கி பூமியை தத்தளிக்க வைத்து வருகிறோம். பிளாஸ்டிக் மற்றும் பாலித்தீன் பயன்பாட்டால் சுற்றுப்புற சூழல் மாசு, கடல் வளம், நிலத்தடி நீர்மட்டம் பாதிப்பு, மண் வளம், விலங்கினங்களுக்கு ஆபத்து என்பது தொடர் கதையாகிவிட்டது. நம் நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் பதினைந்தாயிரம் டன் பிளாஸ்டிக் கழிவுகள் உற்பத்தியாகி பூமி பந்தை அசுத்தமாக்கி வருகின்றன. பிளாஸ்டிக் மற்றும் பாலித்தீன் பைகள் மக்க பல ஆண்டுகள் ஆகும். மழை நீர் மண்ணில் புக முடியாமல் போவதோடு நிலத்தடி நீர் ஊற்றுகளை மறைத்து தாவரங்கள் வளராமல் தடுப்பதற்கும் மழை இல்லாமல் போவதற்கும் காரணமாகிறது. இதனால் சுற்றுச்சூழல் பாதிப்படைந்து மனிதர்களுக்கு பல நோய்கள் வர காரணமாவதுடன் கால்நடைகளும் உட்பட இந்த பூமியில் வாழும் எண்ணற்ற உயிர்களின் மெல்ல மெல்ல அழிந்து வருகின்றன. முன்பெல்லாம் கடைகளுக்கு போனால் துணிப்பையுடன் போவோம். கடைக்காரர்களும் செய்தித்தாள்களில் பொருள்களை மடித்து சணல் கயிற்றில் கட்டி கொடுப்பார். இன்று சூப்பர் ஸ்டோர்களும் மால்களும் பெருகிவிட்ட நிலையில் ஏற்கனவே பாலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களின் நிரப்பி வைக்கப்பட்ட பொருட்களை சுய சேவையின் மூலமே எடுத்து கணினி மூலமாக விலைப்பட்டியல் பெற்று பின்னர் பணம் கொடுத்து வாங்கி வருகிறோம். முன்பெல்லாம் உணவகங்களில் உணவுப் பொருட்களை இலையில் மடித்து கொடுப்பார்கள். அவைகளை தூர எறிந்தாலும் எளிதில் மக்கிவிடும். இட்லி, தோசை போன்ற உணவு வகைகளை இலையில் மடித்தும் சாம்பார், ரசம், சட்டினி, தேநீர் போன்ற திரவ உணவுகளை பாத்திரத்தில் மற்றும் குவளைகளில் ஊற்றியும் கொடுத்த காலம் மாறிவிட்டது. பெரும்பாலான உணவகங்களில் மற்றும் தேநீர் கடைகளில் பாலித்தீன் தாள்களும் பைகளுமே பயன்படுத்த வருகின்றன. வாழை இலையில் உணவு சாப்பிட்டால் வயிறு உபாதைகள் ஏற்படாது. இலையில் உள்ள பச்சையம் குடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். சில உணவகங்களில் மருத்துவ குணம் கொண்ட வாழை இலைக்கு பதில் மெல்லிய பாலித்தீன் தாள்களில் உணவு வழங்கப்படுகிறது. இதில் சாப்பிடுவோர் ஒவ்வாமை, வயிற்றுப்போக்கால் அவதிப்படுகின்றன. குழந்தைகளுக்கும் பாலித்தீன் பைகள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களால் ஏற்படும் தீமைகளை கற்றுத்தர வேண்டும். அரசும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். சுற்றுச்சூழல் மாசுபாட்டை தவிர்க்கவும் தூய்மையான இந்தியாவை உருவாக்கவும் பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் பாலித்தீன் பைகளை, மெழுகு தடவிய கப்புகளை உபயோகப்படுத்துவதை மக்கள் தவிர்க்க வேண்டும். இயற்கையும் சுற்றுச்சூழல் மாசு அடையாமல் இருக்க பிளாஸ்டிக் மற்றும் பாலித்தீன் பைகளை தவிர்ப்போம். தூய்மை இந்தியாவை உருவாக்க பாடுபடுவோம். மரம், செடி, கொடிகள் எல்லாம் நமக்காக இயற்கை தந்த கொடைகள். அன்று இலைகள் சருகானதால் உரமானது. இன்று ரசாயனம் உரமானதால் இன்று உணவும் விஷமானது. சிட்டுக்குருவியின் சிறகுகளால் செல்போன் சிக்னல் வாங்கினோம். கவிதை எழுதக்கூட காகிதம் தேடுகிறோம். எங்கோ ஓர் மரம் உயிர் வாழட்டும். நாம் தலைமுறைகளை காக்க குழந்தைகளே, சுற்றுச்சூழலை நாம் காக்காவிடில் பூமியும் பொறுமை இழக்கும். அன்பு குழந்தைகளே, இன்றே தொடங்குவோம் நம் பணியை. வீட்டிற்கு ஒரு மரம். அப்துல் கலாம் கூறியது போல் நம்மை நாம் மறுசுழற்சி செய்து கொள்ள புறப்படுவோம். விதைத்துக் கொண்டே இருப்போம். முளைத்தால் மரம், இல்லை என்றால் உரம். ஒருமுறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பலமுறை வந்தால் நம் வாழ்க்கையின் லட்சியம். வெற்றி கதைகளை படிக்காதீர்கள், வெற்றியை பற்றி உங்களால் அறிய மட்டும்தான் முடியும். தோல்வி கதைகளை படியுங்கள், வெற்றி பெற சில வழிகளை காணலாம் என்பது அப்துல் கலாம் கூறியது. சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நெகிழியை பயன்படுத்தாமல் நாம் காகிதங்களை பயன்படுத்துவோம். இன்றைய குழந்தைகள் தான் நம் சமுதாயத்தின் நாளைய தூண்கள். மரம் வளர்ப்போம், நெகிழியை ஒழிப்போம். மீண்டும் மற்றொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.